தமிழ்நாட்டுல இன்னைக்கு நிலவரம் என்ன அப்படின்னா, திருமண பக்கமெல்லாம் கொலை கொலை கொலை, அதுலயும் அரசியல் கொலைகள் அப்படின்றது சர்வசாதாரணமாயிருச்சு. இது வந்து ஒண்ணு ரெண்டு கிடையாது. இந்த திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு அப்படின்றது இதற்கு முன்னாடி இருந்த எந்த ஆட்சியை விடவும் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்றதுதான் பரவலா பேசப்படக்கூடிய ஒரு கருத்து. இதுல வந்து என்னுடைய தனிப்பட்ட காழ்ப்போ இல்ல திமுக மீதான வன்மமோ எதுவுமே கிடையாது. நடக்கக்கூடிய விஷயங்களை பட்டியலிட்டு நீங்களே பாத்தீங்க அப்படின்னா இது கண்கூடா தெரியும். இதுல அதிகாரத்துல இருக்கிறவங்க அவங்களுடைய அதிகாரத்தை சரியா பயன்படுத்துறாங்களா, இல்ல அவங்களுக்கு தெரியலையா, இல்ல அவங்களால இதை கையாள முடியலையா அப்படின்றத வந்து மக்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன். இது வரைக்கும் திமுக, அதிமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தமிழ்நாட்டை ஆண்டிருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி அப்படின்றது திமுகவுக்கு மட்டும் இல்ல தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளி தான். ஒரு மணல் கடத்தலை தடுக்க போன ஒரு விஏஓ வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நபரும் வந்து கொல்லப்படுறாரு. அதிமுக சேர்ந்த பல இடங்கள்ல பல நபர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. இப்போ பகுஜன் சமாஜ்வாதி கட்சி, அது மட்டும் இல்லாம உள்ளாட்சி தேர்தல் ஆஹ் நடந்த சமயத்துல சீட்டு பிரச்சனையில திமுக நிர்வாகியே ஒருத்தர் வந்து திமுக ஆட்களை வந்து கொலை செய்த சம்பவங்கள்லாம் நம்ம வந்து பார்த்திருக்கோம். இங்கதான் லாக்அப் டெத் நடக்குது. லாக்அப் டெத்தை பத்தி சிஎம் சட்டசபையிலேயே வேற ஒரு தகவலை வந்து தெரிவிக்கிறாரு. ஒரு வாரம் கழிச்சு அதற்கு நேர்மாறான ஒரு தகவலை தெரிவிக்கிறாரு. இது மாதிரியான மோசமான விஷயங்கள் ஒண்ணு ரெண்டு கிடையாதுங்க, பட்டியல் போட்டா நீண்டுகிட்டே போகும். அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டான ஆட்சி தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு அவருடைய வீட்டு அருகிலேயே. இந்த சம்பவமும் பாத்தீங்கன்னா முன்பகைன்னு சொல்றாங்க, பல காரணங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது ஒரு அரசியல் படுகொலை. இதுல உண்மையிலேயே கொலை செய்த நபர்கள் வேறு, இன்னைக்கு சரணடைந்திருக்கக்கூடிய நபர்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு பலரும் வந்து பல தரப்புல இருந்து பல தலைவர்கள் இன்னைக்கு வந்து விமர்சனங்களையும் அவங்களுடைய கோரிக்கைகளையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு திமுக ஆட்சியில் நடக்கிற பிரச்சனைகள் இருக்கட்டும், இன்னைக்கு இறந்திருக்கக்கூடிய தோழர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவரை பத்தின பல சுவாரஸ்யமான விஷயங்கள், பலரும் அறியாத சில விஷயங்கள் வந்து இந்த இந்த காணொலி மூலமா உங்ககிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றவரு சென்னையை சேர்ந்தவர் தான், பெரம்பூர் பகுதியை சேர்ந்தவர். அவருடைய அப்பா திராவிடர் கழகத்துல ரொம்பவுமே ஈடுபாடு உள்ள ஒரு முழு நேர ஊழியரா பணியாற்றி இருக்காரு திராவிடர் கழகத்துல. சின்ன வயசுல இருந்து அரசியல் ஆர்வம் அப்படின்றது இருந்ததுனால முன்னாள் எம்எல்ஏவான ப ரங்கநாதனுடைய பழக்கமும் ஏற்படுது. ரங்கநாதன் அப்படின்றவரு இந்திய தேசிய காங்கிரஸ்ல முன்னாள் எம்எல்ஏவா இருந்தவர். அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சு அதுலயும் எம்எல்ஏ இருந்தவர். அம்பேத்கரிய கருத்துக்கள் மேல ஈர்ப்பு அதிகமானதுனால தலித் பூவை மூர்த்தியாருடைய புரட்சி பாரதம் கட்சியில இரண்டாயிரமாவது ஆண்டு தன்னை இணைச்சுக்கிறாரு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மூர்த்தியார் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியிலிருந்து விலகி இரண்டாயிரத்தி இரண்டுக்கு பிறகு டாக்டர் பீமாராவ் தலித் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை தனிப்பட்ட முறையில நடத்திக்கிட்டும் வராரு.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தல் நடந்தப்ப உள்ளாட்சி தேர்தல்ல அவருடைய வார்டுல சுயேட்சையா போட்டியிட்டு யானை சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி பெறாரு. அந்த வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடுக்குறாங்க. அந்த வழக்குல ஆறு மாசம் கழிச்சு இவர் பெற்ற வெற்றி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்துல லோக்கல் பொலிட்டீஷியனான பகுஜன் சமாஜ் பார்ட்டியை பத்தி அவருக்கு தெரிய வருது. அந்த கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் அப்படின்றது யானை. அந்த யானை சின்னத்துல தான் நம்ம நின்று கவுன்சிலர் ஆயிருக்கோம் அப்படின்றதே பின்னாலதான் அவருக்கு தெரிய வருது. அந்த பொலிட்டீஷியன்ஸ் மூலமா அவர் பகுஜன் சமாஜ் பார்ட்டியில இணையறாரு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. என்னதான் தேசிய அளவுல பகுஜன் சமாஜ்வாதி ஒரு தேசிய கட்சி அப்படின்ற ஒரு அளவுல இருந்தாலும் தமிழ்நாட்டுல அந்த கட்சிக்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்றது கிடையாது. பரவலா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லா சட்டமன்ற தொகுதிகள்லையும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடக்கூடிய ஒரு கட்சியாகவும் நாற்பது பாராளுமன்ற தொகுதிகள்ல போட்டியிடக்கூடிய ஒரு கட்சியாகவும் இருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த கட்சியை கட்டமைச்சு தமிழ்நாட்டுல வந்து இயக்கி கொண்டு வந்துகிட்டு இருந்த ஒரு முக்கியமான ஆள் இவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவரா இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து விலகி தன்னை பிஎஸ்பியில இணைச்சிக்கும் பொழுது அவருக்கு அந்த மாநில தலைவர் பதவி வந்து வழங்கப்படுது. இவர் மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு பதவிக்கு வந்து ஆஹ் மாறுறாரு. பிறகு செல்வ பெருந்தகை பிஎஸ்பியில இருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சியில இணையறாரு. அதற்கு பிறகு மறுபடியும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மாநில தலைவர் பதவியை வந்து ஏற்றுக்கொண்டு செயல்படுறார். என்னதான் திராவிடர் கழகத்துல இருந்து அரசியல் அடித்தளம் போட்டு இவர் வளர்ந்து வந்திருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து போட்டியிடுறதுல பல தேர்தல்கள்ல திரு மு க ஸ்டாலின் அவர்களையும் எதிர்த்து போட்டிட்டு இருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு இவருடைய இழப்பு கண்டிப்பா அவருடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய பேர் இடியா தான் இருக்கும். அந்த ஒரு இழப்புல ஈடு கட்டுறதுக்கு ஈடு கட்டவே முடியாதுன்னே சொல்லலாம். இந்த ஒரு கொலையில நேரடியா ஈடுபட்டவங்க மட்டும் இல்லாம பின்னிருந்து இயக்குன அந்த கருவிகளையும் தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பா சட்டத்தை முன்னாடி நிறுத்தணும் அப்படின்றத அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இந்த காணொலி மூலமா நான் கோரிக்கை வச்சுக்கிறேன். நன்றி. நான் உங்க வேலூர் என்கேஆர். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வணக்கம்.